அடுத்ததாக ஆசிரியர் குலத்தின் இலக்கணமாகவும் ஆசிரியர் குலத்தின் இலக்கியமாகவும் விளங்கியவர், களைப்பே அறியாத கல்வி கல்வித்துறை காற்றாக விளங்கியவர். இவர் பேச்சை கேட்டால் கல்லும் கனிந்துருகும், புல்லும் போர்வாளாய் மா- மாறும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு வந்து அவர் என்ன எப்- எந்த டிபார்ட்மெண்ட்ல சாரா இருந்தாலும் நமக்கு முதல்வர், பிரின்சிபல் அப்படின்னு ஞாபகம் வந்துச்சுன்னா அது சுப்ரமணியம் சார் தான். அவங்கள வந்து வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த எனதருமை செல்வங்களுக்கும் என்னுடன் பணியாற்றிய இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நிறுவனத்தின் தாளாளருமான நமது மறைந்த ஐயா வக்கீல் ஐயா அவர்களுக்கும் கருப்புசாமி ஐயா அவர்களுக்கும் அவரது வழியில் இந்த பள்ளியை சிறப்பாக நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது தாளாளர் ஜவஹர் பாபு, அவருடைய துணைவியார் சுமதி மற்றும் ஏனைய முதல்வர் மற்றும் தலைமை ஆசிரியர், ஏனைய இருபால் ஆசிரியர் அனைவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியில் பணியாற்றிய அனுபவமானது எப்பொழுதும் மறக்காது, மறையாது. முதன் முதலாக அதாவது கல்வி பணியில் முதலடி வைத்த பள்ளி எதுவென்றால் நமது காமராஜர் பள்ளி தான். எனதுடைய வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமைந்ததும் இந்த பள்ளியே. இந்த பள்ளியில் பணியாற்றிய நாட்களானது வாழ்நாளில் என்றுமே மறக்க முடியாத ஒரு பசுமையான நினைவாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்நாளும் நாம் பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது இந்த பள்ளியை நினைக்காத நாள் இருக்காது. இந்த பள்ளியில் பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும், அதே போல இந்த பள்ளியில் படித்த மாணவ செல்வங்கள் அனைவரும், எல்கேஜியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த்து வரைக்குமே ஒவ்வொருத்தருடைய முகங்களும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் எங்கோ பார்த்த மாதிரி இருக்குது. சில முகங்கள் முற்றிலுமே முழுசாவே மாறிவிட்டது. நம்ம கீதாவை மட்டும் அடிக்கடி ஏதாவது இங்கே நம்பியூரில் இருக்கும்போது அடிக்கடி பார்ப்பேன். யோகானந்து பார்ப்பேன். யோகானந்து பக்கத்து வீடு, சொந்தக்காரர் அப்படிங்கிற முறையில் யோகானந்த் அடிக்கடி பார்ப்பேன். மற்றவங்கெல்லாம் பார்த்த மாதிரி தாஸ் பிரகாஷ் பார்ப்பேன். இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்துருக்குறோம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா முகங்களே மாறி போயிடுச்சு அப்படியே. ஏன்னா நீங்கள் அப்போ இருந்த ஏஜுக்கும் இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மாறி போயிடும். அதில் ஜெயபிரபா, கிருத்திகா இவங்கெல்லாம் அடிக்கடி பார்க்கக்கூடிய முகங்கள். மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொஞ்சம் முகமே தெரியாமல் இருக்குது. ஆனால் எல்லாருமே இந்த விழாவிற்கு இவ்வளவு ஒரு சிறப்பாக ஏற்பாடு செய்ததற்கு மிக்க மகிழ்ச்சி.
நாங்கள் நிறைய நினச்சிட்டே இருப்போம், எப்பாவது ஒரு நாள் சந்திப்போமா என்று. என்னுடன் பணியாற்றிய நமது Jothi miss, Ganesan sir, Sivakumar sir, Raj sir எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அவங்கள அடிக்கடி மீட் பண்ணக்கூடியது. அதனால் நாங்கள் எப்பவும் பார்த்துருப்போம். சிவகுமார் சார் கடந்த பத்தாண்டுகளாக என்னுடன் தான் பணியாற்றினார். தற்பொழுதுதான் பள்ளி வேறு பள்ளிக்கு மாறுதல் பெற்று சென்றுள்ளார். ராஜ் சார் வந்து அவரையும் ஏதாவது ஒரு டைமில் நாங்கள் மீட் பண்ணுவோம். அடிக்கடி ரொம்ப மீட் பண்ணாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதி மிஸ்ஸு, மைதிலி மிஸ் இங்கிருந்து போனவங்க தான். அதுக்கு பின்னாடி அவங்களையும் மீட் பண்ண முடியலை. சுமதி மிஸ் இப்போ எங்களோட தான் ஒர்க் பண்ணுறதுனால பிரச்சனை இல்லை. அந்த சுமதி மிஸ்ஸு இப்போ தான் பார்க்குறேன் நான். சுதா மிஸ் அடிக்கடி பார்ப்போம், சண்டை போடுவோம். மகேஷ் மிஸ்ஸையும் பார்ப்போம். உமா மிஸ்ஸும் அடிக்கடி கொஞ்சம் பார்க்கக்கூடியவங்க தான். அப்போ நம்ம சார் இங்கே தான் இருக்கார், அதனால் அவர் எப்படி இருந்தாலும் பார்த்துட்டு இருக்கிறோம். மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்குது இந்த நேரத்தில் எல்லாத்தையும் சந்திப்பதில். கற்றல் கற்பித்தல் அப்படிங்கிற பணியானது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் காலகட்டத்திலிருந்து இன்றையுடைய காலகட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வேறுபட்டு நிற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள்லாம் படித்தது அப்படியே பசுமையாக இருக்கும் மனதில். பார்த்தீங்க அப்படின்னா சொன்னால் அடுத்த நாளே அந்த அளவுக்கு அவ்வளோ அற்புதமாக படிச்சுட்டு வந்துடுவீங்க. அந்த ஹேண்ட் ரைட்டிங் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கடுமையாக கூட நடந்திருப்பேன் மாணவர்களிடத்துல. ஏன் கடுமையாக நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான். நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நம்மளை விட பல மடங்கு ஒரு உயரத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நிறைய நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப கடுமையாக நடந்திருப்பேன். அதில் குமரவேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவன், அது இன்றைக்கி கூட எனக்கு ஒரு ஒரு சின்ன தவறு செஞ்சதுக்காக கொஞ்சம் கடுமையாகவே தண்டனை கொடுத்துருப்பேன். அது இன்றைக்கி நினச்சி கூட கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு ஒரு வேளை நடந்திருக்க கூடாதோ அப்படின்னு சொல்லி நினைப்பேன். இருந்தாலும் கூட அது எல்லாமே உங்களுடைய நல்லதுக்காக தான். ஆனால் இன்றைய சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் அந்தளவுக்கெல்லாம் நாங்கள் எதுவுமே சொல்லக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, திட்டக்கூடாது. ஆனாலும் நூறு சதவீதம் மதிப்பெண் எடுக்க வைக்கணும், நூறு சதவீதம் தேர்ச்சி கொடுக்கணும், அந்த ஒரு சூழலில் இருக்கிறோம். இருந்தாலும் இதுவும் அப்படியே போயிட்டுருக்கு. எங்களுக்கு இந்த சூழலும் பழகிவிட்டது. இன்றைக்கும் என்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே ரொம்ப ஸ்மார்ட்டாக திறமையாக தான் ரொம்ப நல்லா தான் இருக்கிறாங்க. சில நேரங்களில் ரொம்ப அவங்களையும் ஒரு சில நேரங்களில் கடிஞ்சிருக்கிறேன். ஆனாலும் கூட இன்றைக்கி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நின்று ஒரு மணி நேரம் நின்று பேசிட்டு சார் நீங்கள் அப்படி நடந்ததுனால தான் நாங்கள் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே பணியாற்றியதை விட கூடக்கரை அரசு மேல்நிலைப்பள்ளி எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு முதல் முதல்ல போன அரசு பணி, அங்கும் மாணவர்கள் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் என்டையராக டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. நம்ம ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் போனீங்கன்னா அப்போ தான் எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. ஏன்னா இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு அங்கே வந்து ஒரு ஐந்து சதவீத மாணவர்கள் படிப்பாங்க, ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீத மாணவர்கள் படிக்க மாட்டாங்க. அதில் இர்ரெகுலராக இருப்பாங்க. ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் அதில் சொல்கிறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் நம்ம ஸ்பெஷல் கிளாஸ்னால் அங்கே வரமாட்டாங்க. ஒரு நாள் கரும்பு காடோ அல்லது எங்காவது ஆடு மேய்க்கிறவோ எங்கேயோ வெளியில் போயிடுவாங்க. இருந்தாலும் நான் சண்டே வந்து கொண்டு போய் வண்டி நிறுத்திட்டு அவங்கள மறுபடியும் தேடி போய் பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஸ்கூலில் உட்கார வச்சுருவேன். எப்படி இருந்தாலும் ஆறு மணி வரைக்கும் அப்படி படிப்பாங்க. அதில் ரொம்ப குறைவாக புவராக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு தான் அதிக ஸ்பெஷல் கவனம் எடுத்து படிக்க வைப்போம். அதில் ஒரு சில மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கடந்த வாரத்தில் கோயம்புத்தூர் செல்லும்போது எனக்கே அடையாளமெல்லாம் மேக்ஸிமம் தெரியறதில்ல. அவர் டிக்கெட்டே வாங்கலை, ப்ரைவேட் பஸ்ஸில் தான் கண்டக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற. அப்படி சார் நான் உங்கள்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு தான், நீங்கள் வந்து என்னைய இழுத்துட்டு வந்து படிக்க வைக்கல அப்படின்னா எனக்கு அடுத்த மாதத்தில் கவர்மெண்ட்டில் ஜீவாவில் எனக்கு வேலை கிடச்சிரும், கண்டிப்பாக நான் அதில் பத்தாவது பாஸ் பண்ணலைன்னா எனக்கு இந்த வாய்ப்பே இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ரொம்ப பெருமிதப்பட்டார். இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் சத்தி பிரிவில் வந்து வண்டியில் போகும்போது வந்து ஒரு போலீஸ் வந்து குறுக்காட்டிட்டார். நான் அந்த அன்னைக்கு லைசன்ஸும் எடுத்துகிட்டு போகல, எதுவுமே கிடையாது. வண்டியில் ஈவன் புக்கு கிக்கு எல்லாமே வீட்டில் இருந்தது. அப்போ டக்குன்னு இன்னொருத்தர் ஓடி வந்தார், நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக ஓடி வந்தார். யாருன்னு பார்த்தா எனக்கு தெரியும் சார், என்னை அடையாளம் தெரியுதான்னாரு. இல்லைங்களே உங்களை நான் பார்த்த மாதிரியே தெரியலையே அப்படின்னேன். சார் நான் உங்கள்கிட்ட படித்த குணசேகரன் தான் அப்படின்னாரு. ஓ அப்படியா, எங்கேன்னா அப்புறம் கூடக்கரையில் படித்தேங்க சார். நீங்கள் வந்து என்னைய கேர் எடுத்துக்கல அப்படின்னா நான் இன்றைக்கி பிசி ஆகிருக்க மாட்டேன், நான் நைன்த்துலேயே நின்று போயிட்டேன், நீங்கள் வீட்டில் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்து படிக்க வச்சு அப்புறம் டென்த்துலேயும் ரொம்ப கேர் எடுத்ததுனால தான் நான் டுவெல்த்தில் வந்து பாய்ஸ் ஸ்கூலில் படித்து இன்றைக்கி நான் பிசியாக இருக்கிறேன் அப்படின்னாரு. உண்மையிலேயே எங்களுடைய வாழ்க்கை பணியில் வந்து இந்த மாதிரியான தருணங்கள் தான் எங்களுக்கு மிகப்பெரிய விருதுகளை கொடுக்கறதா நாங்கள் நினச்சிக்கிறோம். எங்களுடைய நோக்கமே என்ன அப்படின்னா எப்படியாவது அந்த கடைநிலை மாணவனும் ஏதாவது ஒரு ஒரு நல்ல நிலையில் வரணும் அப்படிங்கிறதான். எவ்வளோ பெரிய எங்களுக்கு அரசு விருது கொடுத்தாலும் என்ன சம்பளம் கொடுத்தாலும் கூட எங்களுடைய பணிக்கு வந்து மனதார நாங்கள் நினைக்கிறது என்னென்னா இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிகழ்வில் முன்னேறி இருக்கணும் அப்படிங்கிறதான்.
முன்னாள் தலைமையாசிரியர் பழனிசாமி சார் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
சிவகுமார் சார் பற்றி சொல்லலாம். அவர் வந்து இந்த பள்ளியிலையும் நம்ம அரசு பள்ளியில் நம்ம சாவகட்டுப்பாளையம் பள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பதினாலு ஆண்டுகளாக ஸ்டேட் லெவலில், அதாவது இந்த பள்ளியில் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அரசு பள்ளியில் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கு பெற்று அதில் முதலிடம் பெற்று வர செய்கிற அளவுக்கு மாணவர்களை ஊக்கப்படுத்தி மிகப்பெரிய அவார்டுகளை வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா அவருடைய பணி மிகப்பெரிய பணின்னு தான் சொல்லணும். அதே போல் விளையாட்டுத்துறையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான சாதனைகளை செஞ்சிருக்கிறாரு நமது சிவகுமார் சார். அதே மாதிரி நம்ம ராஜ் சார் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் அரசு பள்ளியில் தான் இப்போ உக்கடம் பள்ளியில் வேலை செஞ்சுருக்கிறாரு. அவரும் அவருடைய மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு துறைகளில் மிக சிறப்பாக விருதுகளை வாங்குறதுக்கு உறுதுணையாக இருந்திருக்காரு. இப்போ மற்ற ஆசிரியர் என்னுடைய நம்ம திருவள்ளுவர் சாரை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. உண்மையிலேயே அவரெல்லாம் பார்ப்போமா அப்படிங்கிறதே ரொம்ப அரிதான ஒரு நிகழ்வாக இருந்தது. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப என்னுடன் ரொம்ப பணியாற்றக்கூடிய நமது பழனிசாமி சாரும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரசு மேல்நிலை பள்ளி நாங்கள் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஆறாவது முதல் காலேஜ் முடியும் வரைக்கும் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம். ஒரே கிளாஸ்மேட்டு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளியில் ரெண்டு பேரும் ஒன்றா பணியாற்றுமா அப்படிங்கிறதும் ஒரு மிகச்சிறந்த அரிய நிகழ்வாக தான். இங்கேயும் கூட ஒன்றா பணியாற்றினோம். அதே மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நேரத்தில் அரசு துறையிலையும் நாங்கள் பணியில் சேர்ந்தோம். பட் ஒரே டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறதுனால மட்டும் வெவ்வேறு பள்ளியில் வேலை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம். மற்றபடி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இன்று வரைக்குமே தன்னுடைய பணியை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கணேஷ்குமார் சார். கணேஷ்குமார் சார் நாங்கள் இந்த பள்ளி விட்டு போன பிறகு இன்று வரைக்கும் இந்த பள்ளியை மிக சிறப்பாக திறம்பட நடத்தி கொண்டு நல்ல பேரும் புகழோடு இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷ்குமார் சார் தான். அவருக்கும் இந்நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நமது ஜோதி மிஸ் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியில் ஒரு பில்லர்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் அவங்க இந்த பள்ளிக்கு முதன் முதலாக பள்ளி ஆரம்பிக்கும் போதே இங்கே வந்தவங்க. என்னோட கூட பத்து ஆண்டுகள் தொடர்ந்து வேலை செஞ்சாங்க. அப்பப்போ கோவப்படுவாங்களே தவிர பள்ளியினுடைய வளர்ச்சியில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. பள்ளியை நல்லா டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில், அதே சமயத்தில் கையெழுத்து வந்து மாணவர்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பள்ளியிலேயே முதல்வர் ஆனாங்க. அவங்களும் தங்களுடைய இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு தன்னுடைய பங்கை அளிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக செல்வி மிஸ், பெரிய செல்வி மிஸ், அவங்க இங்கே வரல, அவங்களும் ஒரு சிறப்பாக இந்த பள்ளியில் வேலை செஞ்சுருக்காங்க. அடுத்ததாக நம்மளது உமா மிஸ், அவங்க அவங்களும் டுவெல்த்து முடிச்சுட்டு இந்த பள்ளியில் வந்தாங்க. இந்த பள்ளிக்கு தன்னையே இந்த பள்ளிக்கு அர்ப்பணிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த பள்ளி மேலே ஒரு ஈடுபாடு. எல்கேஜி குழந்தைகள்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் நீங்கள் அவங்ககிட்ட டுவெல்த்து வரைக்குமே படிச்சிருப்பீங்க. அந்த அளவு இன்று வரைக்கும் நிறைய மாணவர்களை உருவாக்கிட்டு வர்றாங்க. அடுத்ததாக சின்ன செல்வி மிஸ்ஸு, அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பள்ளியில் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஈடுபாடோட குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய தங்கையும் மஞ்சு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுமதி மிஸ்ஸு, அவங்களும் இங்கே சில ஆண்டுகள் பணியாற்றினாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சுமதி மிஸ் அவங்களும் இங்கே தான் இருந்தாங்க. அடுத்தது கம்ப்யூட்டர் மிஸ், அடுத்ததாக ஆங்கில மிஸ் குமுதா பள்ளியிலேருந்து அது நாங்கள் வெளியேறும்போது அவங்க உள்ளே இங்கே வந்து இங்கே வேலை செஞ்சுட்ருக்காங்க. சுதா மிஸ்ஸும் பேபி மிஸ்ஸும் எங்களோட கோ ஒர்க்கராக வேலை செஞ்சாங்க. ரொம்ப சிறப்பாக தன்னுடைய வேலைகளை ரொம்ப சிறப்பாக கவனமாக செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகேஷ் மிஸ்ஸு, மைதிலி மிஸ் அவங்களும் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாங்க. மகேஷ் மிஸ்ஸும் பல ஆண்டுகள் அவங்களும் இங்கேயே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே அந்த பள்ளியினுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய கையில் தான். டீச்சர்ஸ் வந்து தன்னுடைய சம்பளத்தை பொருட்படுத்தாமல் பள்ளியினுடைய அக்கறை, பள்ளியின் மீது கொண்ட அக்கறையின் காரணமாக இந்த பள்ளியை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடை செஞ்சாங்க அப்படின்னா ஆசிரியர்களுடைய பங்கு தான் மகத்தானது. மேலும் நீங்கள் இந்த பள்ளிக்கு ஓ அல்லது மற்ற மாணவர்களுக்கோ அல்லது முடியாத ஒரு சூழலில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கோ நீங்கள் இருக்கக்கூடிய தங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு உதவிகள் செய்து அந்த வெளியில் இருந்தாலும் சரி பள்ளியில் இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஏதாவது அவங்களுடைய வளர்ச்சியில் நீங்கள் ஒரு சின்ன துரும்பு எடுத்து போட்டீங்கன்னா கூட கண்டிப்பாக நம்ம வாழ்நாளில் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனை அல்லது சிறந்ததுன்னு சொன்னால் அதாக தான் இருக்கும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நீங்கள் காற்றில் கரைத்து விட்ட ஒவ்வொரு சொல்லும் காலம் உள்ளவரை.